கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா, திருப்பூர். சரிப்பா. என்னோட மனைவியும் சொன்னபடி கேட்கறதில்ல, என் மகனும் சொன்னபடி கேட்கறதில்ல. அப்படிதான்டா மகனே, அப்படியே இல்லையா? அதனால கருப்பசாமி எல்லாத்தையும் சொன்னபடி கேட்க வச்சு, அதே போல் நம்ம தொழில் அப்படின்னு போய் பார்த்தா வண்டி வாகனத்தை வித்தரலாமா இருக்கட்டுமா, அப்படி தானே? அதனால கருப்பசாமி அதை மாற்றி விட்டுறலாம்டா மகனே, அதை மாற்றி விட்டுறலாம். வர்ற மாசி மாதம் வரைக்கும் பொறுமையாரு. அதுக்கு மேலே நான் கருப்பசாமி எல்லாத்தையும் சொன்னபடி கேட்க வச்சு இருக்கிற சிக்கலெல்லாம் உனக்கு தீர்த்து கொடுத்து எல்லாரும் போல நிம்மதியாக வாழ வச்சா போதுமா? நான் கருப்பசாமி வாழ வச்சு கொடுத்துறேன். இதை கொண்டுட்டு போய் உன்னோட இருப்பிடத்தில் வச்சுக்க, அதை நீ மட்டும் உள்ளே சாப்பிட்ரு. எந்த குழப்பம் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துட்டேன்டாமான. கருப்பசாமி எந்த ஒரு கும்பகோணம் வச்சுப்பா, கும்பகோணம். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நமக்கு கேஸ் பிரச்சனை சீக்கிரமாக ஒரு தீர்வு வரணும், வரணுமா இல்லையா? போய் காலில் விடு. சரிப்பா. அதனால கருப்பசாமி கேஸ் பிரச்சனை இதுக்கு ஒரு தீர்வு சீக்கிரமாகவே உனக்கு அமைச்சு கொடுத்து எந்த இடைஞ்சல் இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதுமா? அதனால இன்னொரு 43 நாள் மட்டும் பொறுமையாரு. அதுக்குள்ளே உனக்கு சீக்கிரமாக உனக்கு அமைச்சு கொடுத்து அதே வக்கீல் வட்ட உனக்கு நல்லபடியாக உனக்கு முடிச்சு கொடுக்குற அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் கருப்பன் கூட வந்து நல்லபடியாக படிக்க வச்சு எல்லாரும் போல நிம்மதியாக உன்னை வாழ வைக்கிறேன் போ. கருப்பசாமி மறுபடி செஞ்சேரி மலை வச்சுப்பா, செஞ்சேரி மலை. எனக்கு கொடுத்த பணமெல்லாம் சிக்கி போச்சு. பணம் எனக்கு வெளியில் கொடுத்ததெல்லாம் வரணுமா? அவன் மட்டும் உள்ள மற்ற வெளியில் போய் குறைப்பான். பணம் யாருக்குப்பா வரணும்? உனக்குத்தே வரணும். விழு காலில், மற்ற ஆளெல்லாம் வெளியில் போய் நில்லு. அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நமக்கு கேட்டால் பதில் வரமாட்டேது, அப்படி தானே? அதனால் கருப்பசாமி வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ளே நம்ம வழக்காடி பார்த்து அடுத்த 5 மாதத்துக்குள்ளே தேடி உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு வாங்கி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு வாங்கி தருவான். இதை எல்லா மக்களும் உள்ளுக்கு சாப்பிட்றணும். உன்னை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு ஒப்பே வரம்போ. அப்படியாப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடி டிஎன் பாளையம் வச்சுப்பா, டிஎன் பாளையம். கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்டாமானே. குடும்பத்தை போய் பார்த்ததுல கருப்பசாமி நான் இங்கே வர வரைக்கும் நான் எப்படி வச்சுருந்தேன்? நல்லா செலும்ப வச்சுருந்தேன். அதனால் இப்போ கொஞ்ச காலமாக என்னால் வர முடியாத சூழ்நிலை. அதனால் மறுபடியும் வந்த இடத்துலேருந்து மறுபடியும் பழைய நிலைமைக்கே போயிட்டான், அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி நாளையிலேருந்து உனக்கு மீண்டும் முன்னொரு வாய்ப்பு. அதனால் நீ நாளைக்கு எனக்கு மாலையை மட்டும் வாங்கிட்டு வர, சரியா? நாளையோடு உன் பிரச்சனையை தீர்த்து கொடுத்து அடுத்த 11 மாதத்தில் உனக்கு மீண்டும் உனக்கு சொந்த வீடு இன்னொன்று நான் உனக்கு அமைச்சு தரேன். இப்போ வாடகை வீட்டில் இருக்கான், அதே போல் உனக்கு சொந்த வீடு உனக்கு நான் அமைச்சு கொடுத்தா போதும்ல? இந்தா கேட்காமலே கொடுத்துருக்கேன் பார். கேட்காமல என்ன கொடுத்துருக்கேன்?
அதில் என்ன கொடுத்துருக்கேன்னு பாரு. அதனால் நீ கேட்காமலே நாளையிலேருந்து உனக்கு அதுக்கு தானே வந்து கேட்ட, நாளையிலேருந்து உனக்கு வருமானம் வந்துடும். நான் கருப்பன் கூட வரம்போ. கருப்பசாமி மறுபடி பூந்துறை வச்சுப்பா, பூந்துறை. கருப்பசாமி என் பணத்தை பூரா ஏமாற்றி விட்டான் அப்படித்தானே? அதனால் உனக்கு ஏமாத்தின பணத்தை கருப்பசாமி தேடி கொண்டாந்து உனக்கு கொடுக்கணும், அப்படியே இல்லையா? அதனால் கருப்பசாமி வந்து இந்த ஒரு 30 நாள் பொறுத்துக்க. கார்த்திகை முடிஞ்சு மார்கழி 30 முற்று தை பிறக்கட்டும். அதுக்குள்ளே நான் அவனை மனசை மாற்றி அதில் வந்து 4 லட்சம்லாம் வராது, ஒரு 2 லட்சம் வர்ற மாதிரி கருப்பை அமைச்சு கொடுக்குறேன். எவ்வளோ உனக்கு ஏமாத்தினா? இப்போ ஒரு 2 தான் வரும். அதனால் இப்போ சுத்தமாக இல்லைன்றான் அப்படி சொல்கிறானே இல்லையா? ஆமான்னு சொல்லு, இல்லைன்னு சொல்லு. அதனால் உனக்கு 2 லட்ச ரூபா மொதல் வந்துடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வரக்கூடிய வாய்ப்பு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துருந்தா. நீ தேங்காய் வியாபாரத்துக்கு ஒரு முயற்சி பண்ணியிருக்க, அப்படியே இல்லையா? அந்த வியாபாரமும் உனக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இடத்துல ஒரு சின்ன ஒரு சிக்கல் இருக்குது, அதையும் உனக்கு கருப்பன் தீர்த்து கொடுத்துறேன். அதனால் உனக்கு அமைச்சு கொடுத்தோம்னா அடுத்த வியாழக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு சரிப்பா குருமந்தூர் வச்சுப்பா. குருமந்தூர் நமக்கு இந்த படிப்பாவது நல்லபடியாக படிக்கிறதுல இதுலையாவது பாஸ் மார்க் வாங்கணும், அப்படியே இல்லையா? சிஏவில் படிக்கிறோம், அதுலேயாவது இப்போ இந்த எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு இதில் கண்டிப்பாக மார்க் வாங்கிடலாண்டாமானே. சரியா? நம்ம எதிர்பார்த்தது போல் உனக்கு மார்க் வாங்கி கொடுத்து படித்த படிப்புக்கு உனக்கு நல்லபடியாக கருப்பன் காப்பாற்றி உனக்கு பேரும் புகழமாக உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றவான். இந்தா உடம்பு தொந்தரவு நமக்கு பண்ணுதா, இதை பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிருப்பா. ஞாயிற்றுக்கிழமைக்கு என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி கொடுவாய் வச்சுப்பா, கொடுவாய். கருப்பசாமி அப்படியாப்பா, சரி சரிப்பா. உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்துட்டு வந்தோம்ப்பா. பார்த்துட்டு வந்ததில் கருப்பசாமி எப்படியாவது என் மகளை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துடணும், அப்படியே இல்லையா? அதனால் நான் கருப்பசாமி எண்ணி ஒரு 18 நாள் பொறுத்துக்க, நீ கேட்டது போல் வெளி உலகத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருவான் தானா. நீ அதுக்கு போக நீ எதுவுமே அவளை டைட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் 18 நாளுக்கு மேலே படிப்படியாக உனக்கு மாற்றத்தை கருப்பை உருவாக்கி கொடுத்தா போதுமா? இந்தா இதை கொண்டுட்டு போய் உள்ளே சாப்பிட்ற கொடுத்துரு ஏதோ ஒரு ரூபத்தில். இதை கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி நலவாசப்படியில் கட்டிடு. நான் கருப்பசாமி உன் படிவாசலுக்கு இன்றைக்கே வந்துடுறோம். கருப்பசாமி மறுபடியும் coimbatore வச்சுப்பா, coimbatore. சரிப்பா, எல்லாம் மறுபடியும் காலில் விழுப்பா. புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம்னு நம்ம நினச்சோம், அதில் தறி தொழில் இப்போ ஓட்டிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் கருப்பசாமி எனக்கு போதிய வருமானம் எதுவும் எனக்கு பத்தலை, அப்படித்தான்டாமனே. எதை எடுத்தாலுமே கஷ்டமாகவே இருக்குது. அதனால கஷ்டத்தை இன்னிலிருந்து கருப்பசாமி உனக்கு நீக்கி கொடுத்து எல்லாரும் போல கருப்பேன் உனக்கு புதுசாக தொழிலும் தொடங்கிடலாம். அதே மாதிரி நாளையிலேருந்து உனக்கு 4 காசு மிச்சமாகிற மாதிரி உருவாக்கினா போதுமா? நான் கருப்பசாமி நாளையிலேருந்து கூட வரேன்டாமனே, கூடயே வரம்போ. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் எந்த ஊருப்பா? கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு அவினாசி வச்சுப்பா, அவினாசி.
அவனாசி அவனாசி தரம் கொண்டு நில்லுங்க.
சரிப்பா, அப்படியா? எல்லாம் மறுபடியும் காலில் விழுப்பா. சரி, அதனால கருப்பசாமி நமக்கு வாரிசு அப்படின்னு என் மகன் வந்து கேட்டான். வாரிசு கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு? கருப்பசாமி வந்து வாரிசு கொடுத்து எவ்வளோ நாள் ஆச்சு மகனே? 3 வருஷம் ஆச்சு. அதனால கருப்பசாமி வந்து என்கிட்ட வேதை வந்து முடி எடுக்கணும் அப்படின்னு தவமாக இருந்து 3 வருஷம் கழித்து வந்து மறுபடியும் எடுத்திருக்கேன். அதனால கருப்பசாமி மறுபடியும் நாளையிலிருந்து உனக்கு வருமானத்துக்கு குறவில்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து கிட்டவா எல்லாரும் போல நல்லபடியாக நம்மளும் வாழணும். அப்படி தாண்டா மகனே. போகிற இடத்துல வியாபாரம் நல்லா ஆகணும். அதையும் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து எல்லாரும் போல் அமைச்சு உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். நான் கருப்பேன் உன் வாசப்படியில் இருக்கிறதுனால தான் நீ கேட்டதையும் உனக்கு வாரிசு கொடுத்தேன். அதே மாதிரி நீயும் எனக்கு வந்து எவ்வளோ வருஷமானாலும் சரி அங்கே போய் தான் முடி எடுக்கணும் அப்படின்னு வந்த. அதனால் கருப்பசாமி இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துருண்டாமான. அதனால் வர்ற அமாவாசைக்கு எனக்கு என் பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை, எனக்கு ஒரு பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வந்துரு. நான் கருப்பசாமி நீ கேட்டது போலயே உனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுத்துறேன். மறுபடி குன்னத்தூர் வச்சுப்பா. குன்னத்தூர் என் மகன் 10வதுக்கு படிக்கணுமா, யார் மார்க் வாங்குறது? அப்படியா? காலில் விழுப்பான். உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தானா, சுற்றி பார்த்ததுல 10வது நல்லா படித்து மார்க் வாங்கணும். அதனால கருப்பசாமி உனக்கு மார்க்கும் அமைச்சு கொடுத்து, அதே போல் நம்ம தொழில் வெல்டிங் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறோம். என்ன தொழில் பண்ணுற? அதனால அதுலேயும் ஆன முன்னேற்றம் என் கண்ணுக்கு எதுவும் சிக்க மாட்டேது. அப்படி தானே? அதனால ஆளும் அமையலை, அதனால வருமானமும் பெருசாக எதிர்பார்க்குற மாதிரி வரல. அதனால கருப்பசாமி நாளையிலேருந்து உனக்கு வருமானத்தையும் கொடுத்து எல்லாரும் போல கருப்பசாமி நம்மளும் 4 பேர்த்து போல வாழணும். இந்தா இதை கொண்டு ஒர்க் ஷாப்பில் கொண்டு வச்சிடறாமா நிறைய. இதை கொண்டுட்டு போய் மகனுக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க வச்சிரு. நீ கேட்டது போலயே உனக்கு நல்லபடியாக படிக்க வச்சு எல்லாரும் போல உனக்கு ஒர்க் ஷாப் தொழிலும் நல்லா ஓட்டி கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமா? வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா, நான் கூடவே வரணும். அது எல்லாம் சரி பண்ணிடுற மகளை. ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. கருப்பசாமி மறுபடியும் நாகை மாவட்டம் வச்சுப்பா. நாகை மாவட்டம் கருப்பசாமி. சரிப்பா, பெரிய ஆபத்திலிருந்து கருப்பன் காப்பாற்றி கொடுத்து ஒரு வழியாக சரி பண்ணி கொண்டு வந்தாச்சு. அப்படித்தாண்டா. அதனால் இதோட 2வது கண்டமும் 3வது கண்டமும் இதோட முடிச்சு கொடுத்தாச்சு. அதனால் நீ பெருசாக ஆபத்தெல்லாம் பெருசாக வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. அதனால் நான் சொன்ன டைமுக்கு சொல்கிற நாளுக்கு கரெக்டாக கொண்டாந்து எனக்கு விளக்கு மட்டும் போட்டுரு. நீ கேட்டது போல் உனக்கு ஆபத்தையும் நீக்கி கொடுத்து எல்லாரும் போல் கருப்பசாமி உனக்கு வாழ வச்சு கொடுத்து 2 பிள்ளைகளையும் கரை சேர்த்தணும். கட்டாயமும் நான் என் திருவிழா வர்றதுக்குள்ளே ஒன்றை சரி பண்ணிடுவேன். சரியா? நான் சொன்னதை மட்டும் நீ செய். நீ கேட்டதோடு நீ எந்த மருத்துவ செலவு வராமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்துருவான்.
இந்த 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சு நான் கூடவே வரம்போ. சரிப்பா.